அன்னைக்கு மேடையில் பேசுறாப்புல சாட்டையை வந்து ஒரு ஓட்டை வந்து பேசுது. அப்ப சொல்றாரு, ஐயா அதை விடுங்க, அதை தவிர்த்து வேற எதனா இருக்கா சீமான் மேல விமர்சனம் எதனா இருக்கா அதை சொல்லுங்க. உடனே அவன் வேற ஒன்று எடுக்கிறான். யாரு அந்த சைடில் ஓட்டியிருந்தாருல ரெண்டு மூணு, அதை எடுத்து போறாப்புல. ஏய் அதை தவிர வேற என்ன இருக்குதா? ஏய் லைனா உன் தலைவரை பத்தி பேசினே போலாம். ஆமா ஓட்டில் பயணிச்சாராம். எவனா ஏன்னா பைத்தியக்காரனோட நீ உட்கார்ந்து யோசி, உட்கார்ந்து யோசிப்பாங்களா சீமான் டீம், உட்காந்துக்கின்னு யோசிப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு உட்காந்து உட்காந்து யோசிப்பாங்க. போது இன்னைக்கு நைட்டு என்ன பேசலாம், நாளைக்கு என்ன சொல்லலாம், ஆமாங்கறி மான்கறி மான்கறி இந்த கதெல்லாம் நான் படிச்சதுல சொல்றேன். ஏன்னா தமிழரசெல்லாம் அவங்களாம் வந்து அந்த இதுல இருந்து பயணித்து அவரோட அருவ அருவருக்கத்தக்க செயல்களை கண்டு வேண்டாண்டா தமிழ் தேசியத்திற்கு உகந்த தலைவர் நம்மளுடைய முத்தமிழர் வேல்முருகன் அவர்கள் தான் சொல்லிட்டு நம்ம கிட்ட வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் முத்துக்குமார் முத்துக்குமார்னு ஒருத்தர் இருந்தார். எங்க கொளத்தூர்ல வந்து ஈழத்துக்காக போராடி இறந்தார், தீக்குளிச்சு இறந்தார். அவர் கிடையாது, இந்த கட்சிக்கு அவரும் ஒரு ஃபவுண்டர். அவர் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர், மதுரை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அவர் ஈழத்தமிழர்களுக்காக கடல் மார்க்கமாக பெட்ரோல்களும் மருந்து, அந்த குண்டில கால் போனவன் கை போனவங்க எல்லாம் ஈழத்துல இருக்காங்க இல்லைங்களா, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மருத்துவ உதவி செய்து வழக்குகளை சந்தித்தவர் தான் அந்த முத்துக்குமார் என்பவர். சரிங்களா? அவர் வந்து கூலிப்படையை வச்சு கொல்றாங்க. அவர் ஐந்தாண்டு காலம் ஈழத்துக்காக அந்த மக்களுக்காக அங்கே பயிற்சி பெற்று ஐந்தாண்டு காலம் அவர் தான் அங்கே இருந்தார். உண்மையாவே போராளிகள் கூட பயணித்தவர் அவர் தான். உண்மையில என்ன, ஏன்னா நம்ம பொய் சொல்ல முடியாது. ரெக்கார்ட் பண்ணுகிறாங்க, மறைந்த ரெக்கார்டெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே பல வழக்கு, அதில் இது ஒரு வழக்காக மாறும் பொய் சொன்னான். சரிங்களா? அவரே ஈழத்தில் ஐந்தாண்டு காலம் போராளிகள் கூட இருந்தவர். அவரு கிட்ட அவரு கூட பயணித்தவர் ஒருங்கிணைப்பாளர் சீமான், சாட்டை இவங்க எல்லாம். அவர் வந்து சொல்ற விஷயம் இப்போ நான் என்ன கேட்பான், இப்போ நான் என் நண்பர்கள்லாம் இங்கே இருக்காங்க, நான் ஒரு ஊருக்கு பயணம் போறேன், இது வரைக்கும் அவங்க அந்த ஊருக்கு பயணம் செய்யாதவங்களா இருப்பாங்க. போனீங்களே அந்த ஊரில் என்னென்ன இருக்கு, அந்த ஊரில் என்னென்ன சாப்பிட்டீங்க, சரி வெளிநாடே வச்சுப்போம், என்னென்ன சாப்பிட்டீங்க, என்னென்ன உணவு முறை, அங்கே இந்த கறி இருக்குன்னு சொல்லுவாங்களே நல்லா இருக்குமா, நீங்கள் சாப்பிட்டீங்களா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இது போல அவரை நம்பி அவர் அங்க நடந்த விஷயத்த சொன்னாரு. இதை இவரே அந்த நான் மா அந்த இதுக்கு தலைவர்கிட்ட போன மாதிரியும் இவரே போய் ஏகே ஃபார்ட்டி செவன் உங்களுக்கு அதான் தெரியும். அவர் பிகே செவன்டி செவன் என்னென்னமோ சொல்றாரு. மாரிமுத்தாரு சிறப்பாக சொல்லுவாரு. எல்லா பார்ட்டி செவனும் அவர் பார்த்திருக்காரு. ஆ எல்லா பார்ட்டி செவனும் அவர் சுடுவாரு, எல்லா கறியும் அவர் சாப்பிட்டாரு. இவரு வந்து காட்டுல மேட்டுல அங்கெல்லாம் வந்து இயல்பா பயணிக்க முடியாது. ஐந்தாண்டு காலம் ஐந்தாண்டு காலம் அவர் அங்க இருக்கும்போது காட்டுல துயரத்துல துன்பத்துல போர்ல இலங்கை இலங்கை படை வீரர்களெல்லாம் சுட்டுக் கொள்ளும் போது இதெல்லாம் பார்த்து அங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. அதை இப்ப உள்வாங்கினேன். ஏன்னா அவர் உயிரோட இல்லை.